தம்பி, நான் எப்பயும் எடுப்பேன் அந்த ஆப்பிள் அரிசி ஒரு சிப்பம் கொடுப்பா.
பெரியவரே, நீங்கள் எப்போ வாங்குற அரிசி ஓகே தான். அது வந்து இந்த மாதத்துக்கு வந்து 1250 ரூபா. 1250 ரூபா கொடுங்க.
தம்பி, எப்பயும் 1200 எடுப்பேன், இப்போ வந்து 1250 என்ற 1200ன்னா கொடு, இல்லைன்னா வேணான்னா விடுப்பா, நான் வேற கடைக்கு போய்க்கிறேன்.
என்ன பெரியவர் இப்படி பேசுகிறாரு? ஒரு வாரமாக மழையில் சுத்தமாக வியாபாரம் வேறு இல்லை. இன்றைக்கி வேறு வசூல் வேறு 25,000 கொடுக்கணும். சரி வாங்குவோம், வேறு வழி இல்லை. பெரியவர் 1200 கொடுங்க.
இந்தாப்பா.
கொடுங்க பெரியவர். பெரியவர் 1200 தான் இருக்குது. 250 கேட்டால் 200 தான் இருக்குது. சரிங்களா? தம்பி, இந்த பெரியவருக்கு ஒரு சிப்பம் ஆப்பிள் அரிசி கொடுப்பா.
ஆ சரி அண்ணாச்சி.
பெரியவரே உங்களுக்கு தான் போகுது, போங்க.
ஆ சரிப்பா.
அண்ணாச்சி போய் வச்சுட்டு வந்தாச்சு அண்ணாச்சி. ஃபோன் அந்த பெரியவர் வச்சுட்டு போயிட்டாரு அண்ணாச்சி.
காட்டுப்பா. இப்போ என்னப்பா பண்ணுறது?
இல்லை அண்ணாச்சி, அவர் வீடு எனக்கு தெரியும், நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அண்ணாச்சி.
பரவாயில்லையா, போய் கொடுத்துட்டு வாப்பா, தேட போகிறாங்க.
ஆ சரி, போயிட்டு வந்துடுறேன் அண்ணாச்சி. கொடுத்துட்டு வந்துட்டேன் அண்ணாச்சி.
உள்ளே போய் வேலையை பாருப்பா.
சரி அண்ணாச்சி.
தம்பி, கடையில் செல்லை வச்சுட்டு போயிட்டேன், பையன் எடுத்தாந்து கொடுத்தான். பரவாயில்ல, அதை எடுத்தாந்து கொடுத்து உங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா உங்களுக்கு. இந்தாப்பா, இந்த செல்லை எடுத்தாந்து கொடுத்ததுக்கு இந்த காசை வச்சுக்கப்பா நீ.
பெரியவரே, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. செல்லை வச்சுக்கோங்க, 500 குடிக்கிங்க. 500 வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், பிடிங்க இந்த 500. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து அரிசி காசு மட்டும் உண்மையிலே 1230 தான் வந்துச்சு. அந்த காசு மட்டும் எனக்கு 50 ரூபா கொடுத்தா போதும். உங்கள் காசு 500 எனக்கு வேண்டாம். சரிங்களா? 50 ரூபா மட்டும் கொடுங்க.
சரி இந்தாப்பா, இந்த 50 ரூபா போன கொஞ்சம் திருப்தியாக போகுது.
இந்த 50 ரூபா உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு கண்ணு தெரிஞ்சால் 20 ரூபா கிடைக்கும். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், ஷாப்பிங்கு மால்ல எல்லாம் ரேட்டு பேச மாட்டேங்கிங்க. இந்த மாதிரி எங்கள் கடைக்காரங்கிட்ட மட்டும் தான் ரேட்டு பேசுவீங்க பார்த்துங்க. அதனால் அந்த ரேட்டு பேசாமல் கொஞ்சம் வாங்குங்க. நான் உங்களுக்கு 10 ரூபா 20 ரூபாய்க்கு மேலே மூட்டை ரேட்டாக போட மாட்டோம். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. செல்லை வேற எங்கேயோ மிஸ் பண்ணா மிஸ் பண்ணியிருப்பீங்க. நாங்கன்னு சொல்லி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சரிப்பா, போயிட்டு வரேன்ப்பா.